வணக்கம். ஒரே மாசத்துல இதை தொடர்ந்து நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அசிங்கமா தொங்கும் தொப்பைய குறைச்சிடலாம். வாங்க, அந்த தொப்பையை குறைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்கள் தேவை, அதுக்கு உண்டான அது எப்படி செய்யணும், அதை பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம். உங்களோட உடல் அமைப்பு நாளுக்கு நாள் அசிங்கமாகிட்டே போதா? இதுவரை உங்களுக்கு பொருத்தமா இருந்த உடைகள் எல்லாம் போட முடியலையா? எந்த உடை அணிஞ்சாலும் தொப்பை அசிங்கமா தெரியுதா? உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புத தீர்வு இருக்கு. வாங்க, அதை பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம். தொப்பை ஒருவருக்கு வர ஆரம்பிச்சா அதுவே பல நோய்களை அழியா விருந்தாளியா உடலுக்குள்ள நுழைய செஞ்சிரும். அதனால தொப்பையை கரைச்சி தட்டையான வயிற்றை பெறறதுக்கு ஒரு அற்புத மருந்து குறிச்சு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அந்த மருந்து எப்படி தயாரிக்கணும், அதுக்கு உண்டான பொருள்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சியா விதைகள் 2 ஸ்பூனு, எலுமிச்சை சாறு 2 ஸ்பூனு, தேன் 1 ஸ்பூனு. சியா விதையில புரோட்டீன் அதிகமா இருக்கு. இதுல இருக்கிற புரோட்டீன் கொழுப்புகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை அதுக்கு அதிகமா இருக்கு. எலுமிச்சை பழத்துல விட்டமின் சி ஏராளமா இருக்கு. அது உடல்ல இருக்கிற மெட்டாபாலிசத்தை மேம்படுத்தி கொழுப்புகளோட தேக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. தேன்ல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலுக்கு பாதுகாப்பு வழங்குறது மட்டும் இல்லாம தொப்பையை குறைக்கிறதுக்கும் உதவி செய்யுது. அதை எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா, ஒரு பவுல்ல சியா விதைகளை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்தி 10 நிமிஷம் நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்ச வாட்டி அந்த விதையை மற்றொரு பவுல்ல போட்டு அதோட எலுமிச்சை சாறு, அது மட்டும் இல்லாம தேன் சேர்த்து நல்லா கலக்கி தொப்பையை குறைக்கிற அற்புத மருந்து தயாராயிடுச்சு. அந்த மருந்து எப்படி சாப்பிடுறோம் அப்படின்னா, தயாரிச்சு வச்சிருக்கிற அந்த கலவையை தினமும் காலையில உணவு சாப்பிட்ட பாட்டி சாப்பிடணும். இப்படி மாதம் ஒரு முறை இப்படி மாதம் ஒரு அதான் இப்படி ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா தொப்பையை குறைச்சிடலாம். நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.